Our heart must be always constant on the aspect of heaven.
With the help of His blood, through His blood only we cleanse ourselves. All our sins will be washed away.
Yeah.
If we sin and if we go into His presence, He won't be able to see us.
In this program, we will be looking at the historical backgrounds of the biblical cities and the nations, the prophecy and the fulfillment.
Praise the Lord. பேசும் நிழல்கள் இந்த நாளின் புதிய நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் ரொம்ப அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம ஒவ்வொரு வாரமுமே ஒரு நிழல் போன்று இருக்கிற தேவ மனிதர்களை, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற மனிதர்களை எடுத்து அவங்களுடைய வாழ்க்கைய அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, அவங்க கர்த்தருக்கு எப்படிலாம் பயன்பட்டாங்க அப்படிங்கிறத எடுத்து நம்ம கற்றுக்கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில இந்த நாள்ல நம்ம யாரை குறித்து நம்ம எல்லாருமே சேர்ந்து தெரிந்து கொள்ள போகிறோம், அந்த நிழல் போன்று இருந்த ஒரு தேவ மனிதர் யாரு அப்படின்னு பார்க்கணும்னா, 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9-10 இந்த ரெண்டே ரெண்டு வசனத்துல மட்டுமே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தேவ மனிதர் எடுத்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். அவருடைய பேர் யாபேஸ், இங்கிலீஷ்ல ஜேபஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இவர் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, யூத கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் தான் இந்த யாபேஸ். இவருடைய ஃபேமிலியோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லி வேதத்துல பெருசா எதுவுமே எழுதப்படலை. ஆனாலும் இவர் யூத கோத்திரம் அப்படிங்கிறது மட்டும் அதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இவருடைய பேருக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, யாபேஸ் அப்படிங்கிறதோட அர்த்தம் துக்கம், அதாவது சாரோ இல்லைன்னா பெயின் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. யாராவது துக்கம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பிள்ளைங்களுக்கு பேர் வைப்போமான்னு பாருங்களேன். ஆனா இவருடைய தாயார் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த வசனத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, துக்கத்தோட நான் உன்னை பெற்றேன் அப்படின்னு சொல்லி யாபேஸ் அப்படிங்கிற பேரை அவருக்கு சூட்டுகிறத நம்ம பார்க்கிறோம். இவருக்கு சகோதரர்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி வேதத்துல சொல்லப்படுது. ஆனா அவர்களுடைய பேரோ பின்னணியோ தகவல்கள் எதுவுமே வேதத்துல கிளியரா ஸ்டேட் பண்ணப்படல. இவரு தன்னுடைய சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல நிலைமையில இருந்தாரு அப்படின்னு சொல்லி வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, தேவனிடத்துல மன்றாடி ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரன், ஒரு தேவ மனிதர் அப்படின்னு சொல்லலாம். அது மாத்திரமல்ல, அவர் விசுவாசத்துல ரொம்ப வல்லமை உள்ளவர், ரொம்ப அதிகமாக தேவன் மேல விசுவாசம் வைத்திருந்தார். நம்ம ஜெபித்தோம் அப்படின்னு சொன்னா கர்த்தர் கண்டிப்பாக என்னுடைய ஜெபத்தை கேட்பார் அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத விசுவாசம் உள்ள ஒரு தேவ மனிதர்.
இந்த யாபேஸ் அப்படிங்கிற இவரோட இந்த மனிதருடைய வாழ்க்கை துக்கத்துல ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும், ஏன்னா இவருடைய ஐடென்டிட்டியே அதுதான் அப்படிதானே வேதத்துல சொல்லப்படுது. சாரோ, அதாவது பெயின் அப்படிங்கிறதுன அடிப்படையில தான் துக்கம் அப்படிங்கிற பேர்ல தான் அந்த யாபேஸ்ங்கிற பேரே வைக்கப்படுது. அப்ப இவருடைய வாழ்க்கையினுடைய ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தா அது துக்கத்துல ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அந்த துக்கமான தன்னுடைய ஆரம்பமான தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாற்றப்படணும் அப்படிங்கிறதுக்காக யாபேஸ் தேவனிடத்துல போராடி ஜெபித்தார் அப்படின்னு சொல்லி அங்க சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப தன்னை சுற்றிலும் அந்த அதிகாரத்துல அந்த வசனத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தன்னை சுற்றிலுமாக தீங்கு சூழ்ந்திருப்பதும் அதே போல மனதளவுல துக்கம் இவரை ரொம்ப நெருக்கி கொண்டிருக்கிற ஒரு சிச்சுவேஷன், தன்னை சுற்றிலுமாக துக்கம் இருக்கு, தீங்கு இருக்கு அப்படிங்கிறத யாபேஸ் நன்றாக தெரிந்து வைத்திருந்தார். அதனால தன்னை சுற்றிலுமாக தீங்கு இருக்கிறது அப்படிங்கிறதுனால அவர் தன்னை சுற்றிலுமாக இந்த தீங்கு நெருக்கி கொண்டிருக்கு அப்படிங்கிறது போதும். அவர் யாபேஸ்க்கு ஒண்ணு நல்லா தெரியும், தான் ஆராதிக்கிற தேவன் ஒருவர் தான் தன்னை இதுல இருந்து விடுவிக்கவும் தன்னை முழுவதுமாக மாற்றவும் எந்த சிச்சுவேஷனா இருந்தாலும் எந்த மனிதரானாலும் அதை மாற்ற வல்லமை உள்ளவர் அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத விசுவாசத்தை யாபேஸ் கொண்டிருந்தார். அதனாலதான் அவர் தேவனிடத்துல மன்றாடி தன்னுடைய ஐடென்டிட்டியை மாத்துங்க, என்னை நீங்க தான் பாதுகாக்கணும், என்னுடைய எல்லைகளை விரிவாக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு ஜெபிக்கிறத நம்ம பார்க்கிறோம். தன்னுடைய ஐடென்டிட்டியை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஜெபிக்கிறார். சரி, அவர் ஜெபிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்ன சொல்லி கர்த்தர்ட்ட ஜெபித்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, தேவனே என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறார். ரெண்டாவது, உமது கரம் என்னோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் என்னை சுற்றிலுமாக தீங்கே இருந்தாலும் உங்க கரம் என் கூட இருக்கணும், என் மேல இருக்கணும், என்னை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அடுத்து மூன்றாவது அவர் என்ன சொல்லி ஜெபிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு. என்னை சுற்றிலுமா தீங்கு இருக்கு, அது என்ன பிரச்சனைகள் அப்படின்னு அங்க சொல்லப்படலை. ஆனா தீங்கு இவரை சூழ்ந்திருக்கு, அந்த தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி கர்த்தர்கிட்ட மன்றாடி ஒரு ஜெபத்தை பாரத்தோடு அவர் ஏறெடுக்கிறத பார்க்கிறோம். அந்த வசனத்துல நீங்க 10ஆம் வசனத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஒரு ஆன்சர்டு பிரேயர். எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்களேன். நம்முடைய ஜெபம் கேட்கப்பட்டுச்சா இல்ல போய் சேர்ந்துச்சா அப்படின்னு பல சந்தர்ப்பத்துல நமக்கு தெரியல. கர்த்தர் நமக்கு ஜெபத்தை கேட்டு ஆன்சர் பண்ணாரா அப்படின்னே தெரியல. நிறைய நேரங்கள்ல பரலோகத்தை போய் எட்டுச்சா அப்படின்னே நமக்கு தெரியல. ஆனா நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா இந்த இடத்துல யாபேசனுடைய ஜெபம் பரலோகத்துல இருக்கிற தேவனால செவி கொடுக்கப்பட்டது மாத்திரமல்ல, அந்த ஜெபத்தை கேட்டு அவர் சொன்ன எல்லா காரியத்தையுமே நிறைவேற்றி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் அது. என்ன அப்படின்னு பார்த்தா, நான் அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் அப்படின்னு சொல்லி அவர் என்னென்னலாம் சொல்லி ஜெபித்தாரோ அத்தனையும் தேவனாகிய கர்த்தர் அருள் செய்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
இந்த நாள்ல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம என்ன செய்றோம்? எப்ப பார்த்தாலுமே நம்ம ஜெபிக்கிறதுக்கு போறோம் அப்படின்னு சொன்னாலே, ஆண்டவரே எனக்கு இது தேவை, எனக்கு இந்த இடத்துல குறைவு இருக்கு, எனக்கு இந்த இடத்துல பலவீனம் இருக்கு, என்னை நீங்க ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி பல நேரங்கள்ல நம்ம கேட்கிறோம். பக்கத்துல உள்ள சூழ்நிலைகள்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லி என்னை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். ஆனா நம்ம ஒண்ணு நம்ம தெரிந்து கொள்ளணும், தேவன் கிட்ட என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கறத விட ஆசீர்வதிக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையில என்னன்னைக்கு கூட இருந்து என் கூடவே இருந்து நீங்க வழி நடத்துங்க, நான் போற எல்லா காரியத்திலையும் நீங்க முன் செல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரை நம்மோடு கூட வைத்துக் கொள்றதுதான் ஒரு மிகப்பெரிய ஞானம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல மட்டும் ஆண்டவர் பிளஸ் பண்ணிட்டு போயிடுவாரு. ஆனா ஆசீர்வதிக்கிற தேவன் எப்போதும் நம் வாழ்க்கையில கூடவே இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய வாழ்க்கையில எல்லா தருணத்திலையுமே ஒரு ஆசீர்வாதம் நம்ம கூடவே இருக்கும். ஏன்னா கர்த்தரே நம்ம கூட இருக்கிறார்ல. இதற்கு ஒரு சிறந்த ஒரு கதை நான் ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, செய்தி வேளையில என்னுடைய மாமா அடிக்கடியாக இந்த கதையை வந்து சொல்றது வழக்கம். நான் சின்ன ஒரு கதை உங்க கூட ஷேர் பண்றேன். என்ன அப்படின்னா, ஒரு ராஜாவுக்கு பிறந்த நாள் வருது. அந்த ராஜாவுக்கு பிறந்த நாள் வருகிற பொழுது அந்த வருஷத்துல ஒரு தடவை அவர் இந்த ராஜா அரண்மனைகளை திறந்து ஜனங்கள், பொது ஜனங்கள்லாம் நீங்க அரண்மனைக்கு வாங்க, வந்து உங்களுக்கு என்னென்னலாம் நீங்க பாக்குறீங்கல்ல, கண் பாக்குறீங்கல்ல, உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அது எந்த பொருளா வேணாலும் இருக்கலாம், நீங்க அதை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த அரண்மனையை ஒரு நாளைக்கு ஓபன் பண்ணி வைக்கிறார் ராஜா. அப்ப பொது ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் என்ன பண்றாங்க, எப்படா கதவு திறக்கும்னு காத்திருந்து கதவு திறந்த அடுத்த நிமிஷம் அத்தனை ஜனங்களும் உள்ள வேகமா ஓடி வந்து ஒவ்வொருத்தரும் கண்களுக்கு தெரியிற ஒவ்வொரு பொருளை தூக்குறாங்க. அப்ப ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அந்த கஜானாவுக்கு வேகமா போய் இருக்கிற தங்க காசுகளை, அதே போல பொற்காசுகள் எடுக்கிறாங்க, அதே போல நகைகளை எடுக்கிறாங்க. இன்னும் ராஜா வைத்திருக்கிற அந்த குவளை என்னென்ன அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு வைத்திருப்பாரு, அதெல்லாம் தங்கத்துல இருக்கேன்னு பார்த்து அதை எடுக்கிறாங்க. ஒரு சிலர் ராஜாவோட கிரீடத்தையே எடுத்துட்டான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் எடுத்துட்டு போனாங்க. ஒரு சிலர் ராஜா உட்கார்ந்துருக்கிற சிம்மாசனத்தை கூட தூக்கிட்டு போயிட்டாங்களாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு எடுக்கும் போது ஒரு மனிதன் மட்டும் வேகமா ஓடி வந்து எந்த பொருளையுமே பார்க்காம ராஜாவே தூக்கிட்டு போயிட்டானாம். பாருங்களேன். அப்ப அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, ஒவ்வொருத்தரும் அந்தந்த பொருள் எடுத்துட்டு போனா அந்த பொருள் இருக்கிற வரைக்கும் செலவு பண்ணலாம், தன்னுடைய காரியங்கள் நடக்கும். ஆனா ராஜாவே நம்ம கூட வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? அப்ப அது மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் தானே. அப்ப இது எல்லாமே நமக்கு எக்ஸ்ட்ராவா சேர்த்து கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி ராஜாவே தான் கூட இருக்கணும்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டானா. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரியும், அதே தான் இந்த இடத்துலயும் நான் உங்களுக்கு சொன்னேன். நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வதிக்கிற தேவன் கிட்ட நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரேன்னு மட்டும் கேட்காம, ஆசீர்வதிக்கிற தேவனே என் வாழ்க்கையில நீங்க கூட வரணும், என் கூட நீங்களே வந்து வாழுங்க, என் கூட இருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அழைக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையின் சகல காரியத்தையும் தேவனாய் கர்த்தர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்றோம். இன்னைக்கும் தேவனாகிய கர்த்தரை நோக்கி யாபேஸ் எப்படி கூப்பிட்டாரு, அதே போல இன்னைக்கும் தேவனாகிய கர்த்தரை நோக்கி நம்ம அழைத்தோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கைய புதிதாக மாற்றி அமைக்க தேவனாகிய கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் இன்னைக்கு. ஏன்னா அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக வந்துட்டாரு அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை அப்படியே மாற்றி அமைக்கப்படும். இந்த நாள்ல ஒரு குறுகின வட்டத்துக்குள்ளாக உங்க வாழ்க்கை ஒருவேளை இருக்கலாம். இவ்வளவுதான், ஒரு லிமிட்டேஷனுக்குள்ள, இதற்குள்ளாக தான் நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு லிமிட்டேஷனுக்குள்ள நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கலாம். சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னு சொன்னா எல்லைகள் விரிதாக்கப்படும், அதே போல தடைகள் உடைக்கப்படும். நம்முடைய வாழ்க்கையின் எல்லா துக்கமும் தீங்கும் தேவனுடைய மகிமைக்கு ஏற்றபடி அது மாற்றி அமைக்கப்படும் அப்படிங்கிறது தான் யாபேசின் காரியத்துல நம்ம தெரிந்து கொள்கிறோம். சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னு சொன்னா நம்முடைய எல்லைகள் பெரிதாக மாற்றப்படும், தடைகள் எல்லாம் உடைக்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே போல நம்முடைய வாழ்க்கையில என்னென்னலாம் துக்கமான சூழ்நிலைகள் இருக்கு, எதெல்லாம் இல்ல முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன்ஸ் இருக்கு, அது எல்லாம் அப்படியே மாற்றி அமைக்கப்படும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். மனிதர்களுடைய பார்வையில நம்ம யாரு அப்படிங்கிற ஐடென்டிட்டி நமக்கு முக்கியம் இல்லை. ஏன்னா இந்த இடத்துல யாபேஸ்க்கு அவங்களுடைய அம்மா என்ன பேர் வச்சாங்க அப்படின்னு சொன்னா துக்கம் அப்படிங்கிற ஒரு பேர். அதுதான் யாபேஸ் அப்படிங்கிறதோட அர்த்தம் இல்லையா? அப்ப நான் துக்கத்தோட பெற்றேன் அப்படின்னு சொல்லி அந்த சிச்சுவேஷனை பார்த்து அந்த மகனுக்கு அப்படி ஒரு பேர் சூட்டுறாரு. ஆனா தேவன் ஒரு மனிதனை எப்படி பார்க்கிறாரு, அவர் அவனை என்னவா வைக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் வைத்திருக்கிறாரு, அவனை எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் தம்முடைய ஆதீனத்துல சித்தம் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதுலதான் நம்முடைய நேம், நம்முடைய ஐடென்டிட்டி இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். இதற்கு ஜேபேஸோட வாழ்க்கை, இந்த யாபேஸோட வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய உதாரணமாக எல்லைகள் விரிவாக்கப்பட்டதாக இருந்துச்சு. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு யாபேஸ் அப்படின்னு ஒரு பேர் சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? துக்கம் ஞாபகம் வருதா? எல்லைகள் விரிவாக்கப்பட்டது ஞாபகம் வருதா? யோசிச்சு பாருங்களேன். யாபேஸ் அப்படின்னு சொன்னாலே எல்லைகள் விரிவாக்கப்பட்டதுதான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட ஐடென்டிட்டியை தேவனாகிய கர்த்தர் மாற்றி அமைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த கடைசி நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன எல்லைகள் எல்லாம் விரிவாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிந்து கொள்ளணும்னா, முதலாவது நம்முடைய ஆவிக்குரிய எல்லைகள் விரிதாக்கப்பட வேண்டியது, அதாவது பெரிதாக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கு. இதற்காக நம்ம போராடி ஜெபிக்க வேண்டியது அவசியம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுதான் எழுதப்பட்டிருக்கும். நம்முடைய ஸ்பிரிச்சுவல் கெப்பாசிட்டி இருக்குல்ல, அது இந்த நாட்கள்ல பெரிதாக விஸ்தாரமாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கர்த்தரிடத்துல மன்றாடி ஜெபிக்கணும். இந்த கடைசி நாட்கள்ல நம்ம அதிக நேரம் தேவனோடு நம்ம செலவழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஆவியின் வழிநடத்துதல் படி நம்முடைய வாழ்க்கையின் எல்லா தருணங்கள்லையும் நம்ம செயல்படணும் அப்படிங்கிறதுக்காகவும், கர்த்தர் என்ன நினைக்கிறாரோ அதற்கேற்றபடி நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். அப்படித்தான் அந்த கடைசி நாட்கள்ல நம்முடைய லைஃப் அப்படியே மாற்றி அமைக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போராடி ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. நம்முடைய ஆவிக்குரிய எல்லைகள் அதெல்லாம் என்ன அப்படின்னா நிறைய இருக்குது. அது ஒரு ஆழமான ஜெபமாக இருக்கலாம், ஒரு அபிஷேகமாக இருக்கலாம், ஆவியின் கனிகளா இருக்கலாம், இப்படி பல காரியங்கள் இருக்குல்ல. இந்த எல்லைகள், ஆவியின் எல்லைகள், ஆவிக்குரிய எல்லைகள் பெரிதாக்கப்படணும். அப்பதான் தேவனுடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நேரங்கள்லையும் நம்ம தெளிவாக கேட்க முடியும். தேவனுடைய பிரசன்னத்தை எப்போதும் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளவும், கர்த்தருடைய பிரசன்னம் எப்போதும் நம்ம கூடவே இருந்து நடத்துகிறதையும் நம்ம பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, தேவன் மேல ஒரு பசி தாகம் நம்ம மேல எப்பயுமே இருக்கணுமா. தேவனாகிய கர்த்தருடைய காரியங்கள், கர்த்தருக்கு அடுத்த காரியங்கள் மேல ஒரு பசி தாகம், ஒரு வாஞ்சை, ஒரு ஆத்தும பாரம் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில அது நிறைந்திருக்கணும். அதோட நம்முடைய விசுவாசத்தின் எல்லைகள் இருக்குல்ல, இவ்வளவுதான் லிமிடேஷன்ஸ் அப்படின்னு நம்முடைய விசுவாசத்திற்கு எல்லைகளே கிடையாது. அப்ப நம்முடைய எல்லைகள், விசுவாசத்தின் எல்லைகள் இந்த கடைசி நாட்கள்ல விரிவாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக, நம்முடைய ஸ்பிரிச்சுவல் கெப்பாசிட்டி கூடணுங்கிறதுக்காக இந்த கடைசி நாட்கள்ல நம்ம போராடி ஜெபிக்க வேண்டியது அவசியம். ரெண்டாவது விரிவாக்கப்பட வேண்டிய எல்லைகள் இந்த கடைசி நாட்கள்ல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஊழியத்தினுடைய எல்லைகள் பெரிதாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாட்கள்ல நம்ம ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. இந்த கடைசி நாட்கள்ல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, தேவ ராஜ்யத்தை கட்டுகிற பணிகளை தான் இந்த பூமியில நம்ம அத்தனை பேருமே செய்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற உன்னதமான பணிகளை தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடென்டிட்டியில நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த பணிகளுடைய எல்லைகள், அதாவது இது என்ன அப்படின்னா ஊழியம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஊழியங்கள் செய்யறோம்ல. அப்ப இந்த ஊழியத்தினுடைய எல்லைகள் இந்த கடைசி நாட்கள்ல விரிவாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதிகமாக போராடி ஜெபிக்கணும். நம்முடைய பர்சனல் லைஃபா இருக்கலாம், அதே போல நம்ம குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், அதே போல நம்முடைய வேலை ஸ்தலங்களாக இருக்கலாம், நம்முடைய ஊழியங்களாக இருக்கலாம். இப்படி நம்ம போகிற எல்லா இடங்களினுடைய எல்லைகளும் விரிவாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதிகமாக ஜெபிக்க வேண்டியது அவசியம். அப்பதான் இந்த கடைசி நாட்கள்ல அநேகரை கர்த்தருக்குள்ளாக நம்ம ஈர்க்க முடியும், அவங்க ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தவும் முடியும். அப்ப நம்முடைய செய்கிற ஊழியத்தினுடைய எல்லைகள் விரிவாக்கப்படுவதற்காக யாபேசை போல நம்ம போராடி ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே போல இந்த கடைசி நாட்கள்ல நம்ம பயமின்றி தைரியமாக தேவனுக்கு அப்படின்னு சொல்லி ஊழியம் செய்யணும். இந்த கடைசி நாள்ல ஊழியம் செய்யற நாம எதையும் இழக்க சம்மதிக்கிறவர்களாக, வைராக்கியம் உள்ளவர்களாக, துணிந்து ஊழியம் செய்கிறவர்களாக நம்ம இருக்கணும். ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொன்னா சும்மா ஏதோ நம்ம எல்லாரும் செய்யறோம்னு சொல்லி கடமைக்காக நம்ம செய்யக்கூடாது. முழுவதுமாக நம்ம கர்த்தரிடத்துல அர்ப்பணித்து, அதே போல நம்ம அர்ப்பணித்து நம்ம ஊழியம் செய்யணும். ரெண்டாவது, செய்கிற ஊழியத்தை நம்ம பொருள்னாலேயோ ஜெபத்தினாலேயோ கொடுத்து தாங்கணும். இது ரொம்ப அவசியமான ஒரு காரியம். அப்பதான் இந்த ஊழியத்தினுடைய எல்லைகள் எல்லா இடத்துலையும் விரிவாக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னொரு முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நற்கிரியைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி பரமபிதா பரிசுத்த ஆவியானவர் ரொம்ப ஆசையோடு நம்ம கிட்ட சொல்லியிருக்கிறார். இது கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையாகவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த நற்கிரியைகளை நம்ம செய்கிறதின் எல்லைகள் இருக்குல்ல, இந்த நாட்கள்ல அது விரிவாக்கப்பட வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கு. அப்ப நற்கிரியைகளை செய்கிற பொழுது பரலோகத்துல நமக்கு பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறோமா பாருங்களேன். ஒரு ட்ரெஷரை இந்த பூமியில நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எவ்வளோ போராடுறோம், எவ்வளோ உழைக்கிறோம், எவ்வளோ வேலைகள் செய்யறோம். இது நம்ம என்னைக்குமே அழியாத பொக்கிஷமாக நம்ம பரலோகத்துல நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்னா நற்கிரியைகளை செய்யுங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த கடைசி நாட்கள்ல நற்கிரியைகள் செய்கிறது இன்னும் பெரிதாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தீவிரமாக கிரியை செய்யணும். இதுதான் இப்ப நான் சொன்னேன்ல இவ்வளவு காரியங்கள், இதுதான் ராஜ்யத்தினுடைய எல்லைகள். தேவ ராஜ்யம் இந்த பூமியில ஸ்தாபிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, இதுதான் ராஜ்யத்தினுடைய எல்லைகள். இந்த எல்லைகள் எல்லாம் இந்த கடைசி நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையில விரிவாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக யாபேசை போல போராடி ஜெபிக்க வேண்டியது அவசியம். மூன்றாவது ஒரு காரியம் விரிவாக்கப்பட வேண்டிய அந்த கடைசி நாட்களுடைய எல்லைகள் என்ன அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்ளணும்னா, தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தரிசனத்தினுடைய எல்லைகள் பெரிதாக்கப்படணும் அப்படிங்கிறதற்காக நம்ம இந்த கடைசி நாட்கள்ல போராடி ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த கடைசி நாள் ஊழியம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதுல நம்முடைய மைண்ட் செட் இருக்கு பாத்தீங்களா, நம்ம மைண்ட் செட்டும் தேவனாகிய கர்த்தர் கொடுத்த தரிசனம், விஷன், இது ரெண்டுமே பழையதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த புது காரியத்தோட அது சேரவே முடியாது. அப்ப நம்முடைய இந்த நாட்கள் என்ன செய்யணும், நம்மளோட மைண்ட் செட் விரிவதாக்கப்படணும், மாற்றி அமைக்கப்படணும், அப்படி பெரிதாக மாற்றி அமைக்கப்பட வேண்டியது அவசியம். அப்ப இந்த நாட்கள்ல ஊழியத்தினுடைய எல்லைகள் விரிவாகிற பொழுது நம்முடைய மைண்ட் செட்டும் இந்த நாள்ல பெரிதாக நம்ம திங்க் பண்றவங்களாக, நம்ம தேவனுடைய காரியங்கள் அதிகமாக நம்ம விசுவாசிக்கிறவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக இந்த கடைசி நாட்கள்ல இருக்கணும். ரொம்ப போல்டாகவும் நம்ம எதை செஞ்சாலுமே ஒரு தெளிவாகவும் ஒரு கிளாரிட்டியோடையும் செய்கிறவர்களாக இருக்கணும். இந்த நாட்கள்ல நம்முடைய மைண்ட் என்லார்ஜ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் போராடி நம்ம ஜெபிக்க வேண்டியது அவசியம். பொதுவா நம்ம ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய மைண்ட் இருக்குல்ல, மனம், அந்த மைண்ட் செட் தான் ஒரு மனிதனுடைய லைஃபையே அப்படி கண்ட்ரோல் பண்ணி அதனுடைய போக்குக்கு அழைத்து கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப ஒரு மைண்ட் செட் ரினியூ ஆகலை அப்படின்னு சொன்னா தேவனுடைய காரியத்துல நம்ம ஈடுபட முடியாது இந்த கடைசி நாட்களுடைய ஊழியத்துல. அப்ப இதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா போராடி ஜெபிக்க வேண்டியது அவசியம். இந்த கடைசி நாட்கள்ல நம்ம தேவனுடைய விசுவாசத்துல நிலைத்திருக்கவும் நம்ம என்ன செய்யணும், போராடுகிறவர்களாக கர்த்தருடைய சார்பில் நிற்கிறதற்காகவும் நம்ம பிரயாசப்படணும். தேவன் கொடுத்த தரிசனங்கள், கர்த்தர் நமக்கு நிறைய ப்ராமிஸ் கொடுத்திருக்கிறாரு, வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறாரு, நிறைய தரிசனங்களை கொடுத்திருக்கிறாரு. அது நம்ம சுதந்திரிக்கணும் அப்படிங்கிறதற்காகவும் நம்முடைய வாழ்க்கையில அது அப்படியே நிறைவேறணும் அப்படிங்கிறதற்காகவும் போராடி ஜெபிக்க வேண்டியது அவசியம். அப்ப தடைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வரும், ஆனா அந்த தடைகளை நம்ம ஜெயிக்கணும். ஆவியின் கண் கொண்டு சகலவற்றையும் நம்ம நிதானித்து பார்த்து ஜெயிக்கிறவர்களாக இருக்கணும்.
அது மாத்திரமல்ல, ஹெவன்ஸ் ப்ளூ பிரிண்ட் இருக்குல்ல, பரலோகத்துல ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கும். இந்தந்த காரியம்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி தேவ ஆவியானவர் திட்டம் வைத்திருப்பார். அப்ப அவருடைய ஆதீனத்துல என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அந்த திட்டத்துக்கு ஏற்றபடி நம்ம அலைண்டா நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். இதற்காக நம்ம என்ன செய்யணும்? போராடி யாபேசை போல ஜெபிக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லி இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொள்கிறோம். நாலாவது ஒரு காரியம் எதற்காக அப்படின்னு சொன்னா, தேவனாய கர்த்தர் நமக்கு ஒரு அத்தாரிட்டி கொடுத்திருக்கிறார். இந்த அத்தாரிட்டி பெரிதாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஜெபிக்கணும். இது ஒரு ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டியாக இருக்கு. இந்த ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி நமக்கு எதுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னா, சாத்தானுடைய சகல தந்திரங்களை எதிர்க்கவும் அவனுடைய சகல வல்லமைகளை நம்ம அழிக்கவும் கொடுக்கப்படுகிற அந்த அதிகாரம். அந்த அதிகாரம் இந்த கடைசி நாட்கள்ல இன்னும் பெரிதாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போராடி ஜெபிக்கணும். ஒரு காரியத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும். சில இடங்கள்ல யுத்தம் செய்தா மட்டும்தான் எல்லைகளை விரிவாக்க முடியும். சும்மா நம்ம போய் எடுத்துட்டு வந்துட முடியாது, யுத்தம் செய்துதான் கேப்சர் பண்ணணும் அப்படிங்கிறது ஆவியின் நியதியாக இருக்குது. அப்ப அத்தாரிட்டி, நம்முடைய ஆவியில ஒரு அத்தாரிட்டி நமக்கு கர்த்தர் கொடுக்கணும். ஒரு ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகணும் இந்த கடைசி நாட்கள்ல அப்படிங்கிறதுக்காக நம்ம ஜெபிக்கணும். நம்முடைய அதிகாரங்களும் தேவன் கொடுத்த வரங்களும் வல்லமைகளும் இந்த கடைசி நாட்கள்ல இன்னும் அதிகமாக பெருகணும் அப்படிங்கிறதுக்காக யாபேசை போல போராடி ஜெபிக்க வேண்டியது அவசியம். சரி, இந்த கடைசி நாட்கள்ல நாம சந்திக்கிற தடைகளும் தீங்குகளும் என்ன? யாபேஸ் இப்படிலாம் தீங்குகளை சந்தித்தார்ல, அப்ப இந்த கடைசி நாட்கள்ல நம்ம என்னென்னலாம் தீங்குகளை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதலாவது ஆவிக்குரிய யுத்தங்களை நம்ம சந்திக்க வேண்டியது வரும். நம்முடைய எல்லைகளை விரிவாக்கப்படும் போது நம்முடைய எல்லைகளை நம்ம ஜெபிக்கிறோம். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு நம்முடைய எல்லைகளை பெரிதாக்குகிறார். அப்படி நேரங்கள் வருகிற பொழுது சாத்தான் பல தடைகளை நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பாக கொண்டு வருவான். அது ஒருவேளை இமோஷனலியா இருக்கலாம், பிசிக்கலியா இருக்கலாம், அதே போல ஸ்பிரிச்சுவலியா கூட இருக்கலாம். எந்த விதத்துல வேணாலும் சாத்தான் நம்ம விரிவாக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலே நம்மோட போராடுறதை கண்டிப்பாக கொண்டு வருவான். நமக்கு நிறைய நேரங்கள்ல கன்ஃபியூஷன்ஸை, பயத்தை, ஆவியில சோர்வுகளை கொண்டு வந்து தாக்குறத சாத்தான் வழக்கமாக வைத்திருப்பான். அப்ப இந்த கடைசி நாட்கள்ல இதுல இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு சொன்னா ஜெபத்துல வேரூன்றி இருப்பது ரொம்ப அவசியம். அதே போல எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல கர்த்தர் சொல்லப்பட்டிருக்கிற அந்த சர்வாயுத வர்க்கத்தை நம்ம தரித்து கொண்டவர்களா தான் ஒவ்வொரு நாளையுமே நம்ம எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். தடைகள் வருது அப்படின்னு சொன்னா நம்ம அதை பார்த்து பயந்து சோர்ந்து போய் உட்கார்ந்துடக்கூடாது. தடைகள் வருவது அவசியம்தான். ஆனா அந்த தடைகளின் நடுவில தேவ கரம் உடன் இருந்து நம்முடைய எல்லைகளை விரிவாக்கி நம்மை வழி நடத்துவார். அதுதான் அங்க நம்முடைய ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். தீங்குகள் ஒரு நாளும் நம்மை தொடாது. அதற்கு விலக்கி தேவனாகிய கர்த்தர் நம் கூட இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வார் அப்படிங்கிறது தான் அவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கு. சரி, ரெண்டாவது என்ன தடைகள் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா எதிர்ப்புகளை நம்ம சந்திக்க வேண்டியது வரும்.
எல்லைகளை விரிவாக்கப்படுது அப்படின்னு சொன்னா அதை பார்க்கிற பொழுதே பல எதிர்ப்புகள் கண்டிப்பாக வரும். அப்படிதான் வேதத்துல ஈசாக்குக்கு பல தடைகள் வந்துச்சான். அந்த இடத்துல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ப்ராப்ளம்ஸ் இப்படி நிறைய அவருக்கு கிரியேட் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12ல இருந்து 14 இந்த வசனங்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஈசாக்கு விதை விதைத்தார், தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. கர்த்தர் ஆசீர்வதிச்சாச்சு, பலனையும் கொடுத்தாச்சு. ஆனா அந்த தேசத்துல குடியிருந்த பெலிஸ்தருக்கு அங்க பொறாம வந்து அந்த துறவுகளை எல்லாம் மூடி போட்டு அவங்களுக்கு அகெயின்ஸ்டா வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப எதிர்ப்புகள் தேவ பிள்ளைகளுக்கு வருவது அவசியம். ஏன்னா கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது பார்த்துட்டு யாராவது சும்மா இருப்பாங்களா? அதனால கண்டிப்பாக எதிர்ப்புகள் வரும். ஆனா அந்த எதிர்ப்புகளை பார்த்து தேவ பிள்ளைகளை நாம சோர்ந்து போய் அப்படியே உட்கார்ந்து இருக்க கூடாது. என்ன செய்யணும்னா தேவ சமூகத்துல காத்திருந்து யாபேசை போல போராடி நம்ம ஜெபிக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம கற்றுக்கொள்கிறோம். நம்முடைய வார்த்தையை விட நம்முடைய வாழ்க்கைகள்ல, நம்முடைய வாழ்க்கை இருக்குல்ல, அதுல வெளிப்படுகிற ஆவியின் கனிகள் தான் ஒரு மனிதனோட டெஸ்டினேஷனை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா ஆவியின் கனிகள் மூலமாக தான் அது தெரிய வரும். மூன்றாவது வருகிற தடைகள் என்ன அப்படின்னு சொன்னா, அடிக்கடியா இதைத்தான் நம்ம கவனிச்சு பார்க்கணும். பழைய மைண்ட் செட். நம்முடைய லைஃப்ல பழைய மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா புதிய எல்லைகளை விரிவாக்குகிற பொழுது அது பொருந்தாது அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக நம்ம இருக்க வேண்டியது அவசியம். லூக்கா 5ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, புதிய திராட்சை ரசத்தை பழைய துருத்தியில வார்த்து வைக்க கூடாது, ஊத்தி வைக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படி ஊத்தி வச்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா அந்த துருத்தி தான் கிழிந்து போயிரும் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல கர்த்தர் சொல்லி இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப பழைய மைண்ட் செட்டாக இருக்கலாம், பழைய மெத்தட்ஸாக இருக்கலாம். நம்முடைய ஊழியத்துல இது வரைக்கும் நம்ம ஒரு சில காரியங்களை ஃபாலோ பண்ணிருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிருக்கலாம். அதை எல்லாத்தையும் கர்த்தர் நம்முடைய எல்லைகளை விரிவாக்குகிற பொழுது அந்த பழைய மைண்ட் செட்டை கொண்டு வந்து இதுல இன்செர்ட் பண்ணக்கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அது சரியா வராது அப்படிங்கிறது தான் நம்ம கற்றுக்கொள்கிறோம். அப்ப பழைய காரியங்களை நம்ம என்ன செஞ்சிடணும், விட்டுறணும். நியூ டைமென்ஷன் ஊழியத்துல அது என்னைக்குமே செட் ஆகாது. அதனால அதை நம்ம விட்டுட்டு கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்த்து நம்மளை ரினியூ பண்ணி தான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கற்றுக்கொள்கிறோம். இன்னைக்கும் யாபேசின் ஆரம்பத்தை போல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு துக்கமான ஒரு ஆரம்பமாக இருக்கலாம். நீங்க இந்த நாள்ல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பொழுதே பலவிதமான பிரச்சனைகளுக்கு நடுவுல இருக்கலாம். அதே போல உங்க மேல ஒரு ராங் ஐடென்டிட்டி இருக்கலாம், ஒரு மிஸ் லேபிள் கூட நீங்க பண்ணப்பட்டிருக்கலாம். அப்படி ஒரு சிச்சுவேஷன்ல நீங்க இந்த நாட்கள்ல உங்க வாழ்க்கை இருக்கலாம். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் உட்கார்ந்து நீங்க நிதானமாக யோசித்து பாருங்க. தேவ சமூகத்துல என்னென்ன எல்லைகள்லாம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பெரிதாக்கப்படணும் யோசிச்சு பாருங்களேன். என்னென்ன எல்லைகள்லாம் நான் சொன்னேன்னு பாத்தீங்களா, இதெல்லாம் என் வாழ்க்கையில பெரிதாக்கப்படணும் ஆண்டவரே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அது எல்லாத்தையும் தேவ சமூகத்துல கொண்டு வந்து அவருடைய கரத்துல கொடுத்து யாபேசை போல இன்னைக்கு நீங்க கர்த்தர்ட்ட ஜெபிங்க. ஆண்டவரே, நான் உங்களை விசுவாசிக்கிறேன், தீங்கு என்னை நெருங்காதபடிக்கு என்னை நீங்க தான் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளணும், என்னுடைய எல்லைகளை நீங்க ஆசீர்வதித்து பெரிதாக்கணும் அப்படின்னு சொல்லி யாபேசை போல கர்த்தர்ட்ட போராடி ஜெபிக்கணும். விசுவாசத்தோடு நீங்க யாபேசை போல இன்னைக்கு நீங்க போராடி ஜெபித்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய எல்லைகளை கர்த்தர் கண்டிப்பாக விரிவாக்குவார் அப்படிங்கிற வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்ட உங்க எல்லாருடைய வாழ்க்கையும் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.